இப்பொழுதும் தேவ செய்திக்கு நேராக நாம் கடந்து போவோம். நம் மத்தியில வந்திருக்கிற டேவிட் பிரதரை நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி நாம் வரவேற்போம். அவருக்கு நல்ல சுகமளிக்கிற கிருபைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு இருந்து நீங்க தனி ஜெபம் கூட அவர்கிட்ட நீங்க செய்துட்டு போங்க. வாங்க பிரதர், நாளைக்கும் அவர்தான் நம் மத்தியிலே தேவ செய்தியை கொடுக்க இருக்கிறார். மீண்டுமாய் கரங்களை தட்டி நாம் அவரை வரவேற்போம். Thank you.
கண்களை மூடுவோம்,
போணுமா?
தலைகளை தாழ்த்துவோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான காலை வேளையிலும் உம்மை நன்றியோடு நாங்கள் ஏறெடுத்து பார்க்கிறோம். இம்மட்டுமாய் ஆண்டவரே உம்மை பாட, உம்முடைய மகத்துவங்களை குறித்து கேள்விப்பட, உம்மை துதிக்க நீர் பாராட்டின கிருபைகளுக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். இப்பொழுதும் கூட ஆண்டவரே நீர் எங்களோடு பேசும். மனுஷனுடைய சத்தத்தை அல்ல, எங்களை உண்டாக்கிய தகப்பனுடைய சத்தத்தை நாங்கள் கேட்கட்டும். ஊழியக்காரனுடைய சத்தத்தை அல்ல, எங்களை முற்றிலுமாய் ஆட்கொண்டு வழி நடத்துகிற தேவனுடைய குமாரனுடைய சத்தத்தை நாங்கள் கேட்கட்டும் அப்பா. சாமுவேல் சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறோம், தேவரீர் நீர் பேசும், உம்முடைய அடியார்கள் நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? கைகளை உயர்த்தி காண்பீங்க. அல்லேலூயா. சத்தமாக சொல்லுங்க. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்கள் ஊழியத்தின் சார்பாக நான் வாழ்த்துகிறேன். இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கிற நம்முடைய ஆண்டவருக்கும் இந்த திருச்சபையின் போதகர் அம்மா அக்கா அவர்களுக்கும் குடும்பத்திற்கும் நான் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். அல்லேலூயா. இந்த திருச்சபைக்கு என்னை அறிமுகப்படுத்திய அன்பான அண்ணன் மதிப்பிற்குரிய ஜான் ஜோசப் அவர்களுக்கும் நான் நன்றிகளை கொண்டு வருகிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஒரு சின்ன ஒரு 4 வரி மட்டும் ஒரு பாடலை பாடி பின்பு நாம் தேவ செய்திக்கு நேராக புறப்படலாம்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். ஒரு வேத பகுதியை வாசிப்போம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது,
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும்
நீங்கள் பலனடைந்து, எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும்
பூமியின் கடைசி பரியந்தமும்
எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். வலது கரத்தை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுவோம். முடிஞ்ச அந்த வசனத்தை எல்லாரும் வாசிக்கலாமா? வாசிங்க பார்க்கலாம். கைகளை அப்படியே பைபிளை எடுத்து வாசிங்க. ஆமென், அல்லேலூயா. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து. நல்லா பக்கத்தில் உங்களை கையை பிடிச்சி அவங்க முகத்தை பார்த்து சொல்லுங்க, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து, நீங்கள் பலனடைந்து. இப்போ பாருங்க, அதுக்கப்புறம் எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் எனக்கு சாட்சிகளாக. சாட்சி அப்படின்னு சொன்ன உடனே ஒவ்வொரு வாரமும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிற மகத்துவங்களை சொல்லுவதை குறித்து இந்த வசனம் நமக்கு சொல்லவில்லை. சாட்சி என்கிற வார்த்தைக்கு மூலமொழியில் கிரீக்கில் மார்டையர் அப்படிங்கிற வேர்டு பயன்படுத்துகிறாங்க. இதற்கு சாட்சியாய் வாழ்வீர்கள் என்று பொருள். இன்னும் சரியாய் மொழிபெயர்க்க வேண்டுமானால் இரத்த சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று பொருள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஆக பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பெலனடைந்து, சொல்லுங்க, பெலனடைந்து, சத்தம் வரலையே, பெலனடைந்து, பெலனடைந்துன்னு சொன்ன உடனே இன்னைக்கு நம்ம ஒரு கால் நூற்றாண்டு காலமாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். நல்லா ஆராதனை வேலையில் ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி வல்லமையில் நிரம்புகிற ஒரு அனுபவம். அப்படி தானேங்க? ஆங்கிலத்தில் இதுக்கு Spirit of God comes upon you, you will receive the power of God. ஆவியானவர் உங்கள் மேல் வரும்பொழுது நீங்கள் வல்லமையை பெறுவீர்கள், நீங்கள் பெலனை பெறுவீர்கள், நீங்கள் சத்துவத்தை பெறுவீர்கள். இன்னைக்கு பிராக்டிஸ் பண்ற கிறிஸ்டியானிட்டி எப்படி இருக்குன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி வல்லமையினால் நிரம்பி, அதோட அடுத்த 6 நாள் அந்த வல்லமை எங்கே போகுதுன்னே நமக்கு தெரியல. சாட்சி சொல்லுவது அவசியம். அதை போலவே அதை காட்டிலும் சாட்சியாய் வாழ்வதுதான் தேவன் நம்மிடத்தில் விரும்புகிறார். அல்லையில சொல்லுங்களேன். இன்னைக்கு சாட்சிகளாய் வாழ்பவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அல்லேலூயா. ஒரு முறை பாருங்க, சாது சுந்தர் சிங் என்ற தேவ மனிதர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் திருநெல்வேலிக்கு ஊழியத்திற்கு வந்தாராம். அப்போது ஒரு சிஎஸ்ஐ ஸ்கூல் பக்கத்தில் போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு ஸ்டூடெண்ட் ஓடி வந்து டீச்சர்கிட்ட, மிஸ் மிஸ் இயேசு கிறிஸ்து வந்துக்கிட்டு இருக்கார் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டான். ரொம்ப ஆச்சரியம், எப்பட்றா இயேசு கிறிஸ்து வந்தாருன்னு சொல்லி ஸ்கூலே உடையாந்து வெளியே வந்து பார்த்தா வந்தது யாருங்க? சாது சுந்தர் சிங். பார்க்க யார் மாதிரி இருக்காரு? எப்படி? பிசிக்கல் அப்பியரன்ஸா? அந்த சாயல், அவரை பார்க்கும் பொழுது அவருடைய கண்ணில் இருக்கிற அந்த இரக்க குணம், அந்த முகத்தில் இருக்கிற மன அமைதி, அவர் வந்து ஒருத்தங்களை அணுகும் பொழுது இருக்கிற அந்த எப்படி சொல்கிறது நீட்னஸ், இதெல்லாம் பார்க்கும் பொழுது இயேசுவின் சாயலை அப்படியே அவர் தரித்திருந்திருக்கிறார். பார்க்க இயேசுவை போலவே அவர் இருந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆக சாட்சிகளை நாம் சொல்லுவது நல்லது, அதைவிட சாட்சிகளாய் நாம் இந்த பூமியில் வாழ்வது சால சிறந்தது. அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்போ 120 பேர் கூடியிருந்த மேல் வீட்டு மாடியில் பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கி எல்லாரையும் தம்முடைய வல்லமையினால் நிரப்பினார். நிரப்பினாருங்களா? பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வந்துச்சு அப்படின்னா நம்ம அதை எங்கே ப்ராக்டிஸ் பண்ணணும்?
வல்லமை பெற்ற உடனே நம்ம என்ன நினைச்சிடறோம்? அதை ஒர்ஷிப் டைமில் நல்லா அந்நிய பாஷையில் பேசி நல்லா குதிச்சு வல்லமையில் நிரம்பி அத்தோட மாத்திரம் நின்று போவது கிடையாது. வல்லமையை பெறுகிற அனுபவம் என்பது இயேசுவை நாம் தரித்து இயேசுவை போலவே இந்த பூமியில் வாழ்ந்து சாட்சிகளாய் வாழுகிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38, 39, 40
பேதுரு அவர்களை நோக்கி,
வாசிங்க.
நீங்கள் மனந்திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்குள்ளும் உங்கள் பிள்ளைகளுக்குள்ளும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி, இன்னும் அநேக வார்த்தைகளினாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னார்.
ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா. இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி பேதுரு வல்லமையை பெற்றுக்கொண்ட உடனே அன்றைக்கே தன்னுடைய சாட்சியை பகிர்கிறார். அன்றைக்கே தான் சாட்சியாய் வாழ்வதை குறித்து அறிக்கை செய்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய வல்லமை இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவத்திற்கு தேவை. ஆதி அப்போஸ்தல நாட்களை கம்பேர் பண்ணும் பொழுது இன்றைக்கு இருக்கிற காலங்களில் வல்லமை குறைஞ்சி போச்சு. அது உண்மையா பொய்யா? அப்போஸ்தலர்களை கம்பேர் பண்ணும் பொழுது இன்றைக்கு நாம் பிராக்டிஸ் பண்ணுற கிறிஸ்டியானிட்டியில் வல்லமை குறைஞ்சிருச்சு. எப்படி, எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அன்றைக்கு ஆதி அப்போஸ்தல நாட்களில் சிறந்த பேச்சாளர்களோ அல்லது சொற்பொழிவாளர்களோ மிக சிறந்த ஒரு பெரிய இவாஞ்சலிஸ்டோ அல்லது ஒரு பைபிள் ரிசர்ச்சரோ இப்படி யாருமே சொல்லவே முடியாது. ஆனால் மரித்த பிணங்களையும் உயிரோடு எழுப்பத்தக்கதான வல்லமையை ஆதி கிறிஸ்தவம் பெற்றிருந்த ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க காலத்தில் ஒரு ஆதி அப்போஸ்தல நாட்கள்ல இருந்து ஒரு விசுவாசி உயிரோடு எந்திரிச்சு வந்து நம்ம ஆராதனையில் அட்டன் பண்ணால் அது எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கும் அது? எப்படி இருக்கும்? நம்ம ஆராதனையில் ஜஸ்ட் அவங்க உள்ளே வந்தாவே போதும், நம்மலாம் பறந்துருவோம். அப்படி தானே? ஏன்னா அவங்க ப்ராக்டிஸ் பண்ண கிறிஸ்டியானிட்டி வேற, இன்னைக்கு மாடர்ன் கிறிஸ்டியானிட்டி வேற. அன்றைக்கு இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி மொபைலோ இந்த மாதிரி என்னது மைக்கோ இல்லை வந்து பிஎஸ் சிஸ்டமோ இல்லை மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டலோ எதுவுமே கிடையாதுங்க. ஆமாவா இல்லையா? ஆனால் 3000 பேர், 5000 பேர், 10,000 பேர் எப்போ ரட்சிக்கப்பட்டாங்க சொல்லுங்க?
சத்தமா? அப்போ அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு நம்ம பிராக்டிஸ் பண்ற கிறிஸ்டியானிட்டியில வல்லமை இல்லை. வல்லமை இல்லாத ஒரு கிறிஸ்தவத்தை இன்றைக்கு நாம் பிராக்டிஸ் பண்றோம், இன்றைக்கு நாம் போதித்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அன்றைக்கு கிறிஸ்டியானிட்டியில் பார்த்தீங்கன்னா ஆதி அப்போஸ்தல நாட்களில் பயங்கர சவால்கள், சேலஞ்சஸ் அவங்களுக்கு இருந்தது. அதில் முதலாவது கிரேக்க தத்துவ ஞானிகள் ரொம்ப சவாலாக இருந்தாங்க. கிரேக்க தத்துவ ஞானிகள் அதில் குறிப்பாக அவங்க விட்டுட்டு போன அந்த தத்துவ ஞானங்கள், அந்த அறிவு சார்ந்த விஷயங்கள், புளூட்டோ, அப்புறம் அரிஸ்டாட்டில், வேற அவர் வழி வந்த நிறைய தத்துவ ஞானிகளுடைய அறிவு ஒரு பக்கம் மலை உயர இருந்தது. இன்னொரு பக்கம் வேத பாரர்களுடைய வேத ஞானம் ஒரு பக்கம் இருந்தது. இன்னொரு பக்கம் ரோம சாம்ராஜ்யத்துடைய படைபலம் ஒரு பக்கம் இருந்தது. இவ்வளவும் இருந்தாலும் அன்றைக்கு இருந்த கிறிஸ்தவம் வளர்ந்து பெருகியது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆனா இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவம் எப்படி இருக்கு? எப்படிங்க இருக்கு? ஒன்று வெரி சிம்பிள். எழுப்புதலுக்காக பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் பல கோடி ரூபாய் செலவழிக்கிறோம். ஆமாவா? எழுப்புதலுக்காக பல கோடி ரூபாய் செலவழிக்கிறோம். வித்தியாச வித்தியாசமான அஜெண்டா ப்ரிப்பேர் பண்றோம். யாரு சிறப்பான இவாஞ்சலிஸ்ட்டு, யார் சிறப்பான அப்போஸ்தலர், அவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஏசி அறையில் உட்கார வச்சு அவங்கள்ட்ட நம்ம பேசுகிறோம். எழுப்புதலுக்காக என்ன செய்யணும், எழுப்புதலுக்காக நம்ம என்ன பண்ணணும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கவுன்சிலிங், இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் அன்னைக்கு கிடையாது. எழுப்புதலுக்காக இன்றைக்கு பல கோடி ரூபாய்கள் செலவழிக்கப்படுகிறது. ஆனால் எழுப்புதலுக்கு தேவையானது ஒரு நயா பைசா கூட கிடையாது. எத்தனை பேர் என்னோட ஒத்துக்க முடியும் சொல்லுங்க? எழுப்புதலுக்கு கோடிகள் செலவழிக்க தேவையில்லை. உடைந்த ஒரு ஆத்துமாவின் உள்ள ஒண்ணுதான் போதும். அலையிலே சொல்லுங்களேன். தானாய் வெடித்ததுங்க, தானாய் வெடித்தது. அன்றைக்கு இருந்த தேவ மனிதர்கள்லாம் பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள்லாம் ஆண்டவர்கிட்ட தான் வெளிப்பாடு கேட்டாங்க. இன்றைக்கு இருக்கிறவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா? இருக்கவே இருக்கு. என்னது? GOOGLE, கூகுளை தேடிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் சொல்றேன், இன்றைக்கு நாம் பிராக்டிஸ் பண்ற கிறிஸ்டியானிட்டி அதுல வல்லமை இல்லை. புரியுதுங்களா? அன்றைக்கு இருந்த கிறிஸ்டியானிட்டி, அன்றைக்கு இருந்த வாலிபர்கள் எப்படி தெரியுங்களா? தேவ சித்தத்தை செய்யாதவர்களின் சவங்களை, சடலங்களை அவர்கள் சுமந்து சென்றார்கள். அன்றைக்கு இருந்த வாலிபர்கள் வல்லமை உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு உள்ள வாலிபர்கள் அந்த சவப்பெட்டியிலே படுத்திருக்காங்க.
நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுதுங்க? இன்னைக்கு வேதத்தில் சொல்லப்படாத, அப்போஸ்தலர்கள் வைத்துவிட்டு போகாத ஒரு கிறிஸ்டியானிட்டிய, ஒரு மார்க்கத்தை, ஒரு உபதேசத்தை சர்வதேச சபைகள் பின்பற்றி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏங்க, கிரேக்க தத்துவ ஞானங்கள் மண்டி போட்டுதுங்க சிலுவையின் உபதேசத்துக்கு முன்னாடி. ரோம சாம்ராஜ்யம் மண்டி போட்டதுங்க. அன்றைக்கு இருந்த அப்போஸ்தலர்களுக்கு, அன்றைக்கு இருந்த ஊழியர்களுக்கு டெக்னாலஜி கிடையாது. கொஞ்சம் சிம்பிளா யோசிச்சு பாருங்க. நியூ டெல்லி நான் அந்த ஃப்ளைட்டில் போனேன். சென்னையிலேருந்து ஒரு 2.25 மணி நேரத்தில் போயிட்டான். நம்ம பவுல் அப்போஸ்தலனுக்கு ஒரு பிரைவேட் ஜெட் இருந்தா, இந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்ம பவுல் அப்போஸ்தலனுக்கு ஒரு சிறந்த ஒரு வாகனம் இருந்திருந்தா, இன்றைக்கு நம்ம பயன்படுத்துகிற இமெயில், வாட்ஸ்அப், ட்விட்டர், யூடியூப் இதெல்லாம் யாருக்கு இல்லை? பேச மாட்டீங்களே. யாருக்கு இல்லை? உண்மையான உழைப்பாளிகளுக்கு இல்லை. நான் பேசுறது ரொம்ப கடினமா இருக்கும், என்னையே சேர்த்து தான் சொல்றேன். இன்னைக்கு எல்லா டெக்னாலஜிஸும் நமக்கு இருக்கு, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா என்ன இல்லை? வல்லமை இல்லை, வல்லமை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால பாருங்க, ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்துல விரும்புறது வல்லமையை பெறுவது சரி, அதற்கு நீ எப்படி வாழணும்? சாட்சிகளை சொல்லுவதற்கு அல்ல, சாட்சியாய் வாழ்வதற்கு. பேதுருவையும் யோவானையும் பார்த்த உடனே என்ன சொன்னாங்க தெரியுங்களா? என்ன சொன்னாங்க? இவரை பார்த்தா எப்படி இருக்காங்கன்னு, இயேசுவோடு கூட இருந்தவர்கள்னு சொன்னாங்க. காரணம் அவங்களுடைய பேச்சு அப்படியே சொல்லுங்களேன், அவங்க பேச்சு அப்படியே மாறிட்டு. ஒரு பிரபலமான வேத பண்டிதர் சொல்றாரு, அன்றைக்கு அப்போஸ்தல நாட்களில் நடந்த அற்புதங்கள், அவுட்ஸ்டாண்டிங் மிரக்கிள்ஸ், கிரியேட்டிவ் மிரக்கிள்ஸ் ஏன் இப்ப நடக்கல? அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? சுவிசேஷம் கலப்படம் பண்ணப்பட்டதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, ஒரு சுவிசேஷ கூட்டத்தை அட்டன் பண்றீங்க, இல்ல ஒருத்தங்க மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன சொல்லுவாங்க சுவிசேஷம்னா? சுவிசேஷம் என்பது என்ன சொல்லுங்க? இயேசு வேத வாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவருடைய சிலுவை மரணத்தின் மூலமாக பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, மோட்ச வாழ்க்கை, விடுதலை, சுகம், இதுதாங்க. இதானே? ஆனா இன்னைக்கு சுவிசேஷங்கிற பேர்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. சுவிசேஷ மீட்டிங்ல ஆண்டவர் உங்களுக்கு நல்ல கார் தருவார், ஆண்டவர் உங்களுக்கு 2 அடுக்கு பங்களா தருவார், ஆண்டவர் உங்களை மேன்மேலும் உயர்த்தி கொண்டே போவார். இந்த செய்தி நம்மை பரலோகம் கொண்டு செல்லாது. அதனால தான் சொல்றேன், இன்றைக்கு மாடர்ன் கிறிஸ்டியானிட்டி பிராக்டிஸ் பண்ற அந்த கிறிஸ்டியானிட்டி வந்து ஆதி அப்போஸ்தலர்ல இருந்தது கிடையாது. அல்லேலூயா. இன்னைக்கு வேற ஒன்றை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமென். இயேசுவுக்காக உயிரையும் கொடுக்க அன்றைக்கு ஆயத்தமா இருந்தாங்க. அல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸ்தேவான் அப்போஸ்தலன் உங்க கண்ணு, ஸ்தேவான் உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. ஸ்தேவானுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. என்ன அபிஷேகம்? என்ன அபிஷேகம்? ஸ்தேவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணாங்க. இல்ல இல்ல, கல்லால அடிச்சு அபிஷேகம் பண்ணாங்க ஸ்தேவானை. ஆமாவா? இன்னைக்கு என்ன நடக்குது? அன்றைக்கு அதாவது நீங்க சபை வரலாற்றில் பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் பிரசங்கியார் நின்று பிரசங்கித்து கொண்டே இருக்கும்போது அழுகுன முட்டையை வச்சு அடிப்பாங்க, அழுகுன தக்காளியை வச்சு அடிப்பாங்க. William Booth, D.L. Moody, Charles Finney, இவங்களுடைய புத்தகங்கள்லாம் நீங்கள் வாசினா தெரியும். அழுகுன பொருள்களை கொண்டு சாக்கடையை பிடிச்சி அவங்கள அடிச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? ஆள் உயரம் மாலையை போட்டு, சொல்லுங்க, ஆள் உயரம் மாலையை போட்டு பெரிய பெரிய விலையுயர்ந்த கம்பளங்களை விரித்து, ஒரு அரசியல்வாதிக்கு கூட இவ்வளவு மரியாதை கிடையாது. ஏன் தெரியுமா? அதனால தான் நான் சொல்றேன், இன்றைக்கு நாம் பிராக்டிஸ் பண்ற கிறிஸ்டியானிட்டியில என்ன இல்லை? வல்லமை இல்லை. இன்றைக்கு கிறிஸ்தவம், இன்றைய கிறிஸ்தவம் உலகத்தோட சமரசம் பண்ணிட்டு, இன்றைய கிறிஸ்தவம் அரசியல்வாதிகளோட சமரசம் பண்ணிட்டு, இன்றைக்கு கிறிஸ்தவம் பாடுகளின் வழியில பயணிப்பதே கிடையாது. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏகப்பட்ட போதனைகள், ஏகப்பட்ட ஜெபங்கள் நடந்து கொண்டே இருக்குங்க, நடந்து கொண்டே இருக்குங்க. ஆனா வேதத்துல சொன்ன மாதிரி கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்றவங்க ரொம்ப குறைவான பேர் தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்ம வல்லமையை ஆவியானவர்கிட்ட எதுக்காக பெறணும் அப்படின்னா, சாட்சியை சொல்வதற்கு அல்ல, சாட்சியாய் வாழ்வதற்கு. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நம்ம வல்லமையை பெற்றிருப்பது சாட்சி சொல்வதற்கு அல்ல, சாட்சியாய் வாழ்வதற்கு. நம்ம தெருவில், நம்ம ஊர்ல, நம்ம நண்பர்கள் மத்தியில், நம்ம சொசைட்டில இயேசுவை பிரதிபலிக்க, இயேசுவை போல வாழ, இயேசுவை தரித்து கொள்ளதான் நமக்கு வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு. அல்லேலூயா சொல்லுங்க. அதைத்தான் அப்போஸ்தலர்கள் சரியா பண்ணாங்க. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பெலனடைந்து, நீங்கள் வல்லமை அடைந்து, நீங்கள் சத்துவம் அடைந்து இயேசுவுக்கு இரத்த சாட்சிகளாய் வாழ்வீர்கள் என்று பொருள். லேலூயா, லேலூயா.
வெளிப்படுத்தின விசேஷத்தில் 2ஆம் அதிகாரத்தில் பெர்கமு சபைக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது ஒரு அற்புதமான காரியம் இருக்கு. வாசிக்கலாமா? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 12, 13, 14, 15. சாரி, வெளிப்படுத்தல்
இரண்டாம் அதிகாரம்.
12, 13, 14, 15.
பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில்,
பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில்,
இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது,
இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும்
உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில்
சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கும் இடத்தில் நீ குடியிருக்கிறதையும்
நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும்
நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும்
சாத்தான் குடிக்கொண்டிருக்கிற இடத்திலே
சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடத்திலே
உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான
உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன்
அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும்
கொல்லப்பட்ட நாட்களில். போதுங்க, என்ன கவனிங்க. பெர்கமம் சிட்டி, பெர்கமம் சபையில் அந்த ஜனங்கள் வித்தியாசமான சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணாங்க. அந்த சபையில் இருந்த ஒரு சபையின் ஊழியராக இருக்கலாம், சபையின் மெய்ப்பனாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு எல்டராக இருக்கலாம். அவர் பேர் அந்திப்பாஸ், அந்திப்பா. இவரை கொன்னு போட்டாங்க. எப்படி கொன்னாங்க தெரியுங்களா? பெர்கமம் சிட்டியில் நம்ம நிறைய பேர் அறியாத நிறைய அமானுஷ்யங்கள் உண்டு. என்னன்னா, அங்கே ZS ZEUS ZSன்னு சொல்கிற ஒரு கடவுள். அந்த ZSக்கு ஒரு பெரிய பலிபிடம் ஒன்று இருந்தது. ஒரு பெரிய பலிபிடம். அந்த பலிபிடத்தில் தினந்தோறும் 100லிருந்து 1000 பலிகளை செலுத்தினார்கள். அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே 100 முதல் 1000 பலிகளை செலுத்தினார்கள். கடவுளை தேட எங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாளைக்கு 100லேருந்து 200 பலிகளை செலுத்தினார்கள். நீங்கள் கேட்கலாம், இது என்ன பிரதர் பெரிய பிரமாதம் நீங்கள் கேட்கலாம். அதை நான் சொல்கிறேன். பலிகளை செலுத்தினது ஆட்டையோ மாட்டையோ அல்ல, மனிதர்களை பலியாக செலுத்தி இருக்கிறார்கள். அங்க இருந்த அந்த டெம்பிளுக்கு ஆப்போசிட்ல மனிதர்களை அகதிகளாய் கொண்டு வந்து கூண்டுல போட்டு வித்துருக்கான். ஏன்னா மனிதர்களுடைய ரத்தம் சிந்தப்படுவதற்காக இது நடந்திருக்கு. அங்க இருந்த திருச்சபை மக்கள் ஒவ்வொரு முறையும் அங்க திருவிழா நடக்கும் பொழுது அந்த கிராமத்து மக்களால, பட்டணத்து மக்களால கிறிஸ்தவத்தை கைவிடப்படும்படி, அதை விட்டுடபடி ரொம்ப அவங்க கட்டாயப்படுத்தப்பட்டாங்க. ஏன்னா இங்கே பெரிய பெரிய திருவிழாக்கள் நடத்துவாங்க. ஏன்னா இந்த பலிபீடத்தோடைய ஒரு சைஸை நான் சொல்கிறேன் பாருங்களேன்.
ஒரு பலிபீடம். அந்த பலிபீடம் எப்படி இருக்கு? 35.74 மீட்டர், அதாவது 117 அடி அகலம். இந்த மாதிரி பலிபீடம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? 117 அடி அகலம், 109 அடி ஆழம். நான் சொல்றது வரலாற்றில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. 117 அடி நீளம்ங்க, சாரி அகலம், 109 அடி ஆழம். அவ்வளோ உயரமான ஒரு பலிபீடம். அந்த பலிபீடத்தின் மேல மனிதர்களை பலியாக செலுத்தி இருக்கிறார்கள். மனிதர்களுடைய ரத்தம் அங்கே சிந்தப்பட்டு கொண்டிருந்தது. அதற்கு மேலே ஒரு சிங்காசனம் வச்சிருந்து அதை வந்து ஜிஎஸ்க்கு வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதைத்தான் சாத்தானுடைய சிங்காசனம் என்று வேதம் சொல்லுது. ஒரு அலிலே சொல்லுங்களேன். இங்க நடக்கிற திருவிழாக்களுக்கு மக்கள் வரும்படி கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். அநேக பேர் தங்களுடைய விசுவாசத்தை தொலைத்து அதோட சோரம் போய் விசுவாசத்தை விட்டுட்டாங்க. ஆனா அந்திப்பா என்கிற ஒரே ஒரு தேவ மனிதன் மட்டும் அந்த கிராமத்து மக்கள் கொடுத்த எந்த பிரஷருக்கும் அவன் கட்டுப்படாம, எந்த துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் ஆளாகாம அவன் ரத்த சாட்சியா மரிச்சான். எப்படி மரிச்சான் தெரியுங்களா? ஒரு வெண்கலத்தால் ஒரு காளை மாடு செய்து அதுக்குள்ள அந்திப்பாவை உள்ள வச்சு தீயிட்டு கொளுத்திட்டாங்க. பல மணி நேரம் அந்த வெண்கலத்தை சூடு பண்ணா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. சூடு அதிகமாகுமா குறையுமா சொல்லுங்க? ரொம்ப நேரம் கடத்தி அப்படியே நிற்கும், அப்படியே ரொம்ப நேரம் நிற்கும். இப்படி தன்னுடைய உயிரை இரத்த சாட்சியாக கொடுத்தார். ஏன் என்று சொன்னால் அந்திப்பா பிராக்டிஸ் பண்ண கிறிஸ்டியானிட்டி அப்படிப்பட்டது. அந்திப்பாக்குள் இருந்த வல்லமை கர்த்தருக்காக தேவனுக்காக இரத்த சாட்சியாக மரிக்க வைத்தது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த பலிபீடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக 1878 அந்த காலகட்டங்களில், 1878 அந்த காலகட்டங்களில் கால் ஹியூமான் என்கிற ஒரு இன்ஜினியர் அந்த மாடர்ன் டர்க்கி அந்த மைனர் ஆசியாவில் ஒரு ரயில்வே பாலம் ஏதோ போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ கல் பற்றாக்குறைங்கிறதுனால பெர்கமம் சிட்டியில் போய் ஒரு இடத்துல நோண்டியிருக்காங்க. நோண்ட நோண்ட பார்த்தா ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ண நிறைய பாறைகள் அங்கே இருந்திருக்கு. இன்னும் நோண்ட நோண்ட பார்த்தா ஒரு பெரிய பலிபீடத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை தன்னுடைய நண்பருக்கு, ஜெர்மனில் இருக்க தன்னுடைய நண்பர் என்ஜினியருக்கு ஃபோன் பண்ணி அதை வர வச்சு அதை கப்பல் துறைமுகம் வழியாக பெர்லினுக்கு கொண்டு போய் ஜெர்மனில் வச்சுட்டாங்க. ஜெர்மனில் கிபி 1913ஆம் ஆண்டு அதை இங்கே இருந்த அந்த பலிபீடம் 1800 வருஷத்துக்கு பிறகு ஜெர்மனில் ஃபிட் பண்ணிட்டாங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்துங்க, கூகுளில் பார்த்துங்க, இதில் வேணால் பார்த்துங்க. ஃபிட் பண்ண உடனே என்ன நடந்தது தெரியுமா? கிபி 1914லேருந்து கிபி 1921 வரைக்கும் கிட்டத்தட்ட 7 வருடங்கள் உலக மகா யுத்தம் நடந்தது. கவனிச்சிங்களா? இந்த உலக மகா யுத்தத்தில் எத்தனை பேர் மரிச்சாங்க தெரியுங்களா? எண்ணற்ற பேர் மரிச்சாங்க. முதலாம் உலக மகா யுத்தத்தில் கிட்டத்தட்ட 9 மில்லியன் பேர் ரத்தம் சிந்தினார்கள். 9 மில்லியன் பேர். இந்த உலகப்போர் முடியவுடைய காலகட்டத்தில் ஒரு ஜெர்மனை சேர்ந்த ஒரு சாதாரண ஒரு மனிதர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அது மேலே ரொம்ப பற்றாகி அங்கே இருக்கிற ஆவி இவன் அபிஷேகம் பண்ணி 1939லிருந்து 1939லிருந்து 45 வரைக்கும் ரெண்டாம் உலகப் போர் இவன் மூலமாக வருது. இதில் கொல்லப்பட்டவங்களின் எண்ணிக்கை என்னன்னா 85 லட்சம். அதில் யூதர்கள் மட்டும் எத்தனை பேர் தெரியுங்களா? 60 லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஜிஎஸ் என்று சொல்லப்படுகிற அந்த சாத்தானுடைய பலிபீடம் எப்பொழுதெல்லாம் மேலே வருதோ அப்பொழுதெல்லாம் உலகத்தில் ஏகப்பட்ட பேர் ரத்தம் சிந்திக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வல்லமையை பெற்று கர்த்தருடைய வல்லமையை அனுதினம் ரிசீவ் பண்ணி அதை சாட்சி சொல்லுவதற்கல்ல, அதை நாம் சாட்சியாய் வாழ்வதற்கு பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. முதலாவது தேவ வல்லமை சாட்சிகளாய் வாழ்வதற்கு நமக்கு தேவைப்படுகிறது.